வணக்கம் மக்களே. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை எதிர்க்கட்சியான எடப்பாடி அவர்கள் ஸோ கூட்டி அமைச்சிருக்காரு. ஸோ அதில் மைய கருவா ஆணியா அச்சாணியா ஸோ இவங்க ஒன்றா கூட்டினது சேர்த்தது பார்த்தீங்கன்னாக்க பிஜேபி தான். ஸோ அதில் இங்கே தமிழ்நாட்டுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சருமான பிஎஸ் கோயல் தான். ஸோ கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டிடிவி அவர்களை சமாதானப்படுத்தி ஸோ இங்கே என்டிஏ கூட்டணியில் சேர்த்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரலையுமே பயங்கரமாக திட்டிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரல, கடந்த நாலஞ்சு வருஷமாகவே பயங்கரமாக கடுமையாக திட்டிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. ஸோ இத்தனை விமர்சனத்தை தாண்டி எப்போ இவங்க சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த அதிமுக கையகப்படுத்துறதுக்காகவே அம்மா மக்கள் முன்னேற்றத்தை கட்சியை உருவாக்குனார். அது நிறைய பொருளாதாரத்தையும் செலவழித்து ஸோ தனி ஒரு கட்சியாக உருவெடுத்தார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அதே கட்சிக்கு ஸோ அதே எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு கூட்டணி சேர்ந்துருக்காரு. அதுவுமே பேசக்கூடிய ஒரு பொருளாக ஏற்பட்டுருக்கு. சோசியல் மீடியாவில் பழசு ரெண்டு பேருமே எடப்பாடி எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா டிடிவி பேசுனதும் டிடி அவர்கள் எடப்பாடி பேசுனதுமே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிட்ட வீடியோக்கள் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சோசியல் மீடியாவில் போடக்கூடியதும், அதேமாதிரி இந்த சன் நியூஸ்காரங்க பயங்கரமாக அதை எடுத்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு இந்த பேச்செல்லாம் கேட்கும்போது எப்படா இவங்க ஒன்று ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னுமே கேள்வி எழுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க ஏன் நீங்கள் திமுகவிலேருந்து வெளிவந்த மதிமுக அவங்க பார்த்து எடப்பாடி விமர்சனம் பண்ணாதவங்களா அவங்க இப்போ ஒன்றா இல்லையா? அதேமாரி சனநாயகத்தை வேறு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகே பயங்கரமாக திமுகவை பேசினாங்க. ஸோ இங்கே மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தோட சே சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவை மண்ணக்க வச்சாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஒன்று சேரலையா, அந்த வகையில் நாங்களும் போயிட்டு ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி அவர்கள் ஸோ ப்ரெஸ் மீட்டாகவே கொடுத்துருந்தாரு. அதேமாரி அந்த ஸ்டேஜிலுமே பயங்கரமாக பேசப்பட்டு வந்து ஸோ முக்கியமாக இந்த கூட்டணி பற்றி பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க டிஎம்கே கவர்மெண்ட்டையும் டிஎம்கேவையும் பயங்கரமாக விமர்சனம் வச்சு வச்சு இது ஒரு குடும்ப ஆட்சி, இது ஒரு சாராய ஆட்சி, இது ஊழல் ஆட்சி, இது மக்களுக்கு எதிரான ஆட்சி, இது மகளிருக்கான எதிரான ஆட்சி, இவங்களுக்கு ஆட்சி புரிஞ்சால் மக்களை சுரண்டி தான் இந்த ஒரு குடும்பமும் எட்டு கோடி மக்களை சுரண்டி இந்த ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பேசினாங்க. ஸோ இவங்க திட்டங்கள்லாம் என்னென்ன கூட்டணியில் இருக்கும்போது என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் பேசினாங்க, மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் டிஎம்கேவை விமர்சனம் பண்ணி தான் பேசினாங்க. இந்த கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சா என்ன எப்படி நாங்கள் க தமிழ்நாட்டை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை முன்னெடுக்கலை. பட் முக்கியமாக இதில் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னாக்கா ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் நான் இங்கே மத்திய மத்தியில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட இந்த ரயில்வேவுக்காக கிட்டத்தட்ட பதினேழு ச சதவீதத்துக்கு மேலே ஸோ இங்கே முதலீடு பண்ணியிருக்கோம், ஐ மீன் டெவலப் பண்ணியிருக்கோம். இங்கே காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கும்போது கூட ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படின்றத முன்னெடுத்து வச்சுருந்தாங்க. அதை தாண்டி முக்கியமாக போய் டிஎம்கே ஸ்டாலினையும், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவங்க மகனும், அவங்க அவருடைய உதயநிதியுடைய மகனும், ஸோ இதுதான் அவங்க பரம்பரை பரம்பரையாக ஸோ அவங்களுடைய குடும்ப அரசியல் தான் ஆட்சியாக தான் ஸோ இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை நாங்கள் மாற்றி அழைப்போம், டபுள் இன்ஜினாக இந்த தமிழ்நாட்டை நகர்த்துவோம், இதே மாதிரி நிறைய மாநிலங்களில் நாங்கள் டபுள் இன்ஜினாகவே இயக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக என்னன்னாக்கா மோடி அவர்கள் இந்த மேடையில் திமுக பிஜேபி இந்த ரெண்டு கட்சியுடைய பேர் தான் உச்சரித்தார். ஸோ அது கூட்டணி கட்சியான இங்கே தமிழ்நாட்டில் யார் தலைமையிலான ஆட்சி அமையுதுனாக்கா அதிமுக தான். ஸோ அந்த அதிமுக அப்படின்ற பேரையும் கடைசி வரலையும் உச்சரிக்கல. ஸோ அது ஒரு பேசப்படக்கூடிய ஒரு பொருளாகவே இருக்குது. அதேமாரி அங்கே இருக்கக்கூடிய ஜி கே வாசன் ஆகட்டும், ஜான் பாண்டியன் ஆகட்டும், பூவையார் ஆகட்டும், அதேமாரி டிடிவி ஆகட்டும், ஸோ மா ஐயா அன்புமணி அவர்கள், ஸோ இவங்களுடைய கட்சி சின்னங்கள் எதுவுமே கிடையாது. இவங்க யார் வந்து நின்று மேடையில் பேசினாலும் ஸோ அவங்க பிஹைண்ட் the சீனாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு தாமரை பூ தான் இருக்குது. ஸோ அதுவுமே பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இந்த ஃபீவராக நடந்துகிட்ருக்கு. ஸோ இவங்க மற்ற மாநிலங்கள்லாம் பிஜேபி எப்படி கூட்டணி அமைச்சு ஸோ அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை அழிச்சிட்டு, ஐ மீன் அவங்கள நகர்த்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கையெடுப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பீகார் ஆகட்டும், டெல்லி அரசாங்கமாகட்டும், குஜராத் ஆகட்டும், மத்திய பிரதேசம் ஆகட்டும், ஸோ இதுமாரி மகாராஷ்டிரா இது போன்ற மாநிலங்களில் நம்ம முன்னுதாரணமாக சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட மிக நெருக்கமாக, ஐ மீன் இடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், ஸோ போன்ற ஒன்றிய ஒன்றிய அரசு கீழே இருக்கக்கூடிய நிறுவனங்களை வச்சு, அமைப்புகளை வச்சு ஸோ மாநில அரசுகளை ஒடுக்கி ஸோ அதில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை கட்டாயத்தின் பேரில் கூட்டணி அமைச்சு தான் ஸோ அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மாநில கட்சி காணாமல் போயிடும் சில நாட்களில். ஸோ அந்தமாரி தான் இப்போ டி டி ஏடிஎம்கேவும் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியுமே எழுது. ஸோ தமிழ்நாட்டில் இந்த லேடியா அங்கே மத்தியில் மோடியா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க. நான் இருக்கிற வரலையும் இந்த சவாலை விட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன கா காலம் கடந்தாலும் இதுக்கப்புறம் ஏடிஎம்கே மோடியோடு பிஜேபியோடு ஸோ கூட்டணி வைக்காது அப்படின்ற வீடியோவுமே பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படி அம்மா உச்சரித்த வார்த்தைகளையும் வீடியோக்களையும் போட்டு ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எடப்பாடி அவர்கள் எப்படி நீங்கள் போயிட்டு பிஜேபியோட ஸோ கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி நாங்கள் கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு காலம், இது மூன்றாவது முறையாக ஐயா மோடி அவர்கள் பாரத பிரதமராக வந்திருக்காரு. நாங்கள் மத்தியில் நல்லா இணக்கத்தோடு இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். ஸோ அது சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்தோம். எந்த ஒரு இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்துக்குமே ஸோ இப்படி ஒரு அறிவிப்பை மத்திய அரசாங்கம் கொடுத்ததில்லை. அந்த மாதிரி நாங்கள் மத்திய அரசோட இணக்கமாக இருந்தோம் கடந்த காலங்களில். அதுமாரி இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டான டிஎம்கே அரசாங்கம் ஸோ அவர் எதிர்முனை போட்டியாகவே போட்டுக்கிட்டு ஸோ அவங்களோட எந்த ஒரு இணக்கமும் இல்லாமல் எந்த ஒரு கவர்மெ மக்கள் சலுகையோ மக்கள் தேவையோ பூர்த்தி பண்ணாத அளவுக்கு ஸோ இவங்க ஒரு எதிர்முனை போட்டியாக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியுமே முன் வச்சுருந்தார். ஸோ இதுக்கு முக்கிய முக்கியமாக எடப்பாடி அவர்கள் டிஎம்கே கவர்மெண்ட்டை திடீர்னு வந்த உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்க சட்டமன்ற உறுப்பினராக அவர், அதுக்கப்புறம் இளைஞர் ம மணி இள இளைஞர் அந்த கட்சியில் இளைஞர் செயலாளராக ஆனார். அதுக்கப்புறம் அமைச்சர் ஆனார். இப்போ துணை முதலமைச்சர் ஆகியிருக்காரு. ஸோ அந்த கட்சியில் நிறைய பேர் உழைச்சவங்க, முதிர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெருவில் நிற்கிறாங்க. இவங்க டைரெக்டாக ஒரு துணை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. ஸோ இந்த துணை முதலமைச்சருக்கு தான் அடுத்தது இவர் முதலமைச்சராக ஆக்கிறதுக்காக இப்போ ஸ்டாலின் உழைச்சிட்டு இருக்காரு. இது கண்டிப்பாக இந்த ஆட்சியை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஊழல் பண்ணுறாங்க, மக்களுக்கு எதிராக நிறைய சதி திட்டங்களை பண்ணுறாங்க, ஓ ப அது பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்களை செயல் பண்ணுறாங்க, அதேமாரி சாராய அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் கருத்தை முன் வச்சுருந்தார் ஐயா. அது அதை தொடர்ந்து டிடி அவர்களுமே ஸோ இங்கே எம்ஜிஆர் கண்ட கனவையும் அம்மா க க கொண்டு வந்த ஆட்சியும் மறுபடியும் நாங்கள் கொண்டு வருவோம். ஸோ இங்கே ஒரு ஏடிஎம்கே அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் ஸோ ஏடிஎம்கே ஆட்சி இங்கே அமையும், இங்கே வேரடி மண்ணோட இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்புவோம் சொல்லிட்டு ஸோ அவருமே சவால் விட்டிருந்தார். ஸோ நிறைய திட்டங்களை கிட்டத்தட்ட ஐநூற்றி மூணுக்கு மேலே ச மேனிஃபெஸ்டோ திட்ட அறிக்கையை கொடுத்துருந்தாங்க கடந்த கால தேர்தல் காலங்களில். ஆனால் இதுவரையுமே பதிமூன்று அறிக்கைகள் மட்டும்தான் சால்வ் பண்ணியிருக்காங்க, அதாவது நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. மீதி திட்டங்களெல்லாம் அப்படியே தான் கிடப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அன்புமணி ஐயா அவர்கள் பற்றி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னாக்கா, மாம்பழம் யாருடைய சின்னம், நான் தான் இந்த கட்சியை நிறுவனது, அந்த மாம்பழம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதிலிருந்து இங்கே அப்பன் மகனும் சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இதில் இதன் மத்தியில் அப்பாவை தள்ளி விட்டு அப்பாவை ஓரம் கட்டிட்டு இன்றைக்கி அன்புமணி அவர்கள் மட்டும் ஸோ இந்த கூட்டணியில் வந்து ஸ்டேஜில் உட்கார்றது பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அப்படி இப்போ வந்தவர் இன்றைக்கி பயங்கரமாக அந்த மேடைகளில் தைரியமாக ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்டை சவால் விடுவதமாக ஐ மீன் எதிர்த்து நிறைய குரல்களை இவருமே பயங்கரமாக விட்டார். அதேமாரி மோடி அவர்களையுமே புகழ்ந்து பேசினார். வல்லரசு நாடுக்கு மத்தியில் பொருளாதாரத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக உருவாக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை மிக புகழ்ந்து தள்ளினார். ஸோ இதுக்கு பிஹைண்ட் the scene என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்க, இவர் பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சராக இருந்த காலங்களில் நிறைய மருத்துவ கல்லூரி கட்டுறதுக்கான அனுமதியை லஞ்சம் வாங்கிக்கிட்டு கட்டின கொடுத்ததாக ஸோ ஒரு கருத்துமே இருக்குது. அது வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாதங்களில் ஸோ அது வந்து வரிசைப்பட்டு ப படுத்தப்பட்டிருக்கான். ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஸோ இவர் இங்கே என்டிஏ கூட்டணியில் தொடர்வதாகவும் கட்டாயத்தின் பேரில் இவரை கொண்டு வந்து சேர்த்ததாகவுமே சொல்லப்படுது. அதேமாரி ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் இந்த இரட்டலை கட்சியை தன்வசம் படுத்துறதுக்காக உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது ஸோ அந்த கட்சி சின்னத்தை உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறேன், நீங்கள் பல கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லியும் ஸோ அதுக்கு ஒரு சில கோடிகள் அவர் கொடுத்து கையுங்களவமாக மாற்றந்தாகவும் அதற்கான தீர் ஐ மீன் அதற்கான கேஸுமே வரக்கூடிய பிப்ரவரி பதினாறாம் தேதி அங்கே உச்சநீதிமன்றத்தில் வருதான். ஸோ அந்தமாரி சில வழக்குகள் அதிமுக அமைச்சர்கள் மீதுமே இருக்குது. ஸோ இந்தமாரி கட்டாயத்தின் பேரில் தான் ஸோ இதை ஒரு வார்த்தைகளால் பிரயோஜனம் படுத்தி வார்த்தைகளால் பயமுறுத்தி அவங்கள கட்டாயத்தின் பேரில் ஸோ இந்த கூட்டணி அமைச்சிக்கிறதாகவும் கே ஸோ பரவலாக மறைமுகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இது எந்த அளவுக்கு இந்த கூட்டணி ஆட்சி சாரி இந்த கூட்டணி கட்சி தொடரும், ஸோ இந்த சட்டமன்றத்துக்கு அப்புறம் நிலைக்க நீடிக்குமா, அல்லது இந்த சட்டமன்றத்தில் இவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இவங்க இந்த ஆட்சி அமைச்சா எப்படி நிர்வாகம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. ஸோ முக்கிய முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எடப்பாடி ஐயா அவர்களுடைய தலைமையில் இங்கே கூட்டணி அமையல, மத்திய அரசாங்கத்தின் மத்தியில் பிஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களால் அதி பயங்கரமான ஐ மீன் அதி பலசாலி மிக்க நபர்களால் ம மட்டுமே ஸோ இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஸோ எதிர்வரும் நாட்களில் இந்த கூட்டணிக்குள்ளே எப்படி நிர்வாகம் நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த மீட்டிங் மதுராந்தகத்தில் நடந்த இப்போ மீட்டிங்லாம் முடிச்சுட்டு ஸோ ஐயா எடப்பாடி அவர்களுமே டிடிவி அவர்களுமே ஒன்றா வந்து உட்கா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து நாங்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை பங்காளி சண்டை ஸோ கடுமையாக நாங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டோம், அது அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்க நடக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ நாங்கள் கூட்டணி சேர்ந்துட்டோம். ஸோ பழைய க பழைய பேசினது எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் நாங்கள் க இந்த ஏடிஎம்கே அரசாங்கத்தை கொண்டு வருவோம், பழைய அம்மாவுடைய ஆட்சியை எம்ஜிஆருடைய ஆட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ட்ராவல் ஆகும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த கூட்டணி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் ஸோ இந்த ஏடிஎம்கே விமர்சனத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.